ஹலோ மக்களே, சும்மாவெல்லாம் சொல்லக்கூடாது. இன்னைக்கான எபிசோட் தரமாக போச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய பேருடைய முகங்கள் வெளியே வந்திருக்கு, நிறைய முகங்கள் வந்து கிழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அந்த விதத்தில் சாண்ட்ரா அவர்கள் வந்து திவ்யா மீது கோவப்பட்ட விஷயங்களாக வந்து இருக்கட்டும், குறிப்பாக அதுவும் பிரஜன் போனதுக்கு இவங்க தான் முதல் முக்கிய காரணம் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் கமருதீன் அவர்களுக்கும் ஆருயிர் அரோரா அவர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் நடந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஒன்றுமே தெரியாதது போல ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்ததாக இருக்கட்டும், நம்ம அமித் அவர்கள் தலைவரானதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நாமினேஷனில் 7 பேர் வந்ததாக இருக்கட்டும், பார்வதி வராததாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கான எபிசோடில் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, அதே போல் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. என் மீது ஏதாவது குறைகள் இருந்தாக்கா கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். ரொம்ப கொஞ்சம் டீசெண்டாக கமெண்ட் எழுதுனீங்க அப்படின்னா நான் படித்து பார்த்து அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன். கண்டிப்பாக என்னுடைய சைடில் வந்து நான் இம்ப்ரூவைஸ் பண்ணிப்பேன். அதை நான் ப்ராமிஸ் பண்ணுறேன். கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் பண்ணிப்பேன், கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க. எபிசோடோடைய முதல் கட்டத்தில் சாண்ட்ரா அவர்களுக்கும் திவ்யா அவர்களுக்கும் நேற்றுக்கு இரவு வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஃபைட் வந்து நடந்திருக்கு. ஒன்றும் இல்லைப்பா, எல்லா துணிமணிகளையும் எடுத்து வச்சிருக்காங்க சாண்ட்ரா. அதுக்கப்புறம் திவ்யா அவர்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹெல்ப் பண்ணதுனால என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து இங்கே வச்சுட்டு வா, இல்லை நீங்கள் அங்கே வச்சுக்கிறீங்களா, கொஞ்சம் அந்த ட்ரேவை கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி திவ்யா அவர்கள் வந்து ரொம்ப கேஷுவலாக ரொம்ப அந்யூன்யமாக பேசிட்டு வந்து இருப்பாங்க. ஸோ அப்போ சாண்ட்ராவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. கோவம் வந்தது மட்டும் இல்லாமல் can you please leave it அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கொஞ்சம் தயவு செய்து அதை விட்டுறியா, திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கிட்டே வந்திருக்காத அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா சொல்லியிருப்பாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணேன், என்கிட்ட ஏன் இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி திவ்யா கேட்டிருப்பாங்க. இதுக்கு என்ன பண்ணணும், நீ என்ன பண்ணணும், நீ பண்ணதெல்லாம் நான் சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வேற சொல்லியிருப்பாங்க. ஒரு பக்கம் திவ்யாவுக்கு ஒரே ஷாக்கிங், டேய் நான் எதுவுமே பண்ணலையடா, எதுவுமே பண்ணாது, என்ன பிடிச்சி எதுக்குடா இவ்வளோ கற்று கத்துது, எப்போ பார்த்தாலும் இப்படி தாண்டா பண்ணிட்டு இருக்குது சாண்ட்ரா ஆண்டி அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து ஒரு மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அங்கே இருக்கக்கூடிய சபரி எல்லாருமே கூப்பிட்டு, இருங்க இருங்க, கொஞ்சம் அவங்க அப்படி இருக்காங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும், நீங்கள் எதுவும் பேசாதீங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சபரி, என்னங்க என்ன நடக்கணும் இருப்பாங்க, சும்மா போவியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பிடிச்சி கத்துறாங்க. என்னக்கா சாண்ட்ராக்கா மல்டிபிள் பர்சனாலிட்டி டிசார்டர் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா என்ன? திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப பவ்யமாக அப்படியே அம்பி மாதிரி பேசுவாங்க, திடீர்னு பார்த்தா அப்படியே அன்னியன் மாதிரி பேசுவாங்க. என்னக்கா இப்படிலாம் ஏதோ புதுசு புதுசாக ட்ரை பண்ணுற அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். ரியலாக சொல்கிறேன், லிட்ரலாக அந்த இடத்துல அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் வந்து போயிருப்பாங்க திவ்யா. ஆனால் வந்து பயங்கரமாக கோவப்பட்டு திட்டி விட்டுருப்பாங்க. அன்னைக்கு ஒரு நாள் அப்படி தான் சும்மா ஏன்க்கா அமைதியாக இருக்கீங்க, என்னாச்சுன்னு கேட்கறதுக்காக போயிருப்பாங்க ஒரு கன்சர்னோட. என்ன பொண்ணுக்கு இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லி ஆகணுமா, எனக்கு என்ன நடந்தாலும் நீங்களாம் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுமான்னு சொல்லி அன்னைக்கு பிடிச்சி திட்டி விட்டுருப்பாங்க. ரொம்ப காண்டாயிருப்பாங்க திவ்யா. ஸோ அதே மாதிரி அவமானம் தான் இன்றைக்கும் வந்து நடந்துச்சு. ஆக்சுவலி இதுக்கு ஒரு ரீசன் இருக்குது, ஓகேவா? அதே எபிசோடில் கொஞ்சம் லேட்டராக வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து பார்வதி கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. பார்வதி கேட்பாங்க ஒரு விஷயத்த, என்ன பிரச்சனை திவ்யா கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சாண்ட்ரா வந்து சொல்லுவாங்க, அண்ணன் தங்கச்சி அப்படின்னு சொல்லி பழகிட்டு இருக்காங்கல்ல, அந்த ஆள் எவிக்ட் ஆகி வெளியே போறாரு, கொஞ்சம் கூட இதுவே இல்லாமல் வந்திருக்காவ, அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட வந்து அந்த ட்ரே ரொம்ப முக்கியமா அப்படின்ற மாதிரி அந்த அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கா. என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல. அவளுக்கு ஆக்சுவலாக நான் தான் போனோம், அவர் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் வருத்தப்படுற, அப்படி கூட வருத்தப்படல அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இங்கே ஒரு இடத்துல ஒரு விஷயம் வந்து கிளாரிட்டி வந்து கிடைச்சிருச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியே இருக்கக்கூடிய சில நாயங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, திவ்யாவுக்கும் பிரச்சனைக்கும் ஒரு மாதிரி லிங்க் ஓடிட்டுருக்கு, அதனால தான் சாண்ட்ரா அவர்கள் வந்து திவ்யாவை பார்த்தா கடுப்பாகிறாங்க, கடுமையாக வந்து யோசிக்கிறாங்க, பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அந்த நாய் அப்படின்னு சொன்னது நான் தப்பு தான். ஆனால் ஒருத்தருடைய கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறது அப்படிங்கிறது எவ்வளோ கேவலமான ஒரு விஷயம் தெரியுமா? அதனால தான் மக்கள் என்னை திட்டுறேன், நான் ஜென்ரலாக அப்படி திட்ட கிடையாது, ஓகேங்களா? ஸோ கமெண்ட்டில் கூட என்னை திட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பண்ணுறது தப்பு இல்லையா? இல்லாத ஒரு விஷயத்தை அண்ணன் தங்கச்சி அப்படின்னு பழகிட்டு இருக்கிற ரெண்டு பேரை வச்சு தப்பு தப்பாக பேசுறது அப்படிங்கிறத ஏற்றுக்கவே முடியாது. அதுக்கான கிளாரிஃபிகேஷனும் சாண்ட்ரா அவர்கள் இன்றைக்கான எபிசோட்லேயே சொல்லிட்டாங்க. அண்ணன் தங்கச்சின்னு பழகிட்டு இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா, அவர் எவிக்டாகி வெளியே போகும்போது கூட இப்படியே வந்திருக்கா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு வந்து புரியுது, என்ன இவ அண்ணன் வந்து எவிக்டாகி வெளியே போகிறான், எப்போ பார்த்தாலும் அவங்க மேலே தான் கன்சர்னாக வந்திருப்பாப்புல பிரஜன், என்ன கூட கண்டுக்காமல் வந்திருந்தாரு, ஆனால் ஒரு சொட்டு கூட அவங்களுக்கு வந்து கண்ணீர் வரலையே அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள வந்திருக்கு. ஸோ அதனால் அவங்க கத்திருக்காங்க. Very simple. இதுக்கு என்னமோ வந்து சக்காலத்திய சண்டை, அந்த சண்டை, இந்த சண்டைன்ற மாதிரிலாம் சோசியல் மீடியாக்களை பேசுகிறீங்களேப்பா சாமி, ரொம்ப மோசம்டா. அதுக்கப்புறம் சாண்ட்ரா அவர்கள் உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா, புரியாதா அவங்களுக்கு? சோ சம் கைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருப்பாங்க. கைண்ட்னஸோடு கொஞ்சம் இருங்கடா, இப்போ தான் நான் வந்து அடி வாங்கி உத வாங்கி வந்திருக்கேன், அழுது முடிச்சிருக்கேன், உடனே வந்து நான் டார்ச்சர் பண்ணாதீங்க, இது அனுப்புங்க அது அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ தான் மக்களே. நீங்கள் பிரஜன் கிட்ட இருந்தோம், அதே போல் திவ்யா கணேஷ் கிட்ட இருந்தும் என்னத்தை பார்த்தீங்க அப்படின்னு எனக்கு வந்து தெரியல. அதாவது உங்களைனா உங்களை சொல்லலை, எவன் அவன் அப்படி சொல்கிறானோ அவனுங்க என்ன பார்த்தானுங்கன்னு எனக்கு தெரியல. அதை பற்றியெல்லாம் அவ்வளோ மோசமாக வந்து எழுதுறானுங்க, சொல்கிறானுங்க, ரிவ்யூ பண்ணுறானுங்க, அது என்னமோ தெரிலப்பா. அதுக்கப்புறம் அமித், வியானா, அதுக்கப்புறம் வினோத், இவங்க 3 பேர் உட்காந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு கான்வர்சேஷன் வந்து போகுது. பட் அதில் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு கான்வர்சேஷன் அப்படின்னா வினோத் அவர்கள் வந்து சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, எனக்கு பயமாக இருந்தது அவங்க கூட ஜெயிலில் தூங்குறதுக்கு. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல வந்து கேமராஸ் எல்லாம் மறைஞ்சிருச்சு, கொடை வச்சுட்டு இருந்தாங்க, ஒரே ஒரு கேமரா மட்டும் தான் இப்படி இருந்து இந்த திசையை நோக்கி வந்து பார்த்துட்டு இருந்தது. ஏன்னா திடீர்னு வந்து ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயந்து போய் வந்து சொல்கிறாப்புல நம்மளுடைய வினோத் அவர்கள். அப்படிப்பட்ட ஆள் தான் ஆதிரை அப்படின்ற மாதிரி போட்டு உடைக்கிறாங்க அந்த இடத்துல. ஆக்சுவலாக அப்படிப்பட்ட ஆளாக இருக்கலாம். ஏன்னா பூர்ணிமாவோட ஃப்ரெண்டு தானே இவங்க. ஏன்னா அவங்களே பெரிய அக்யூசேஷன்லாம் வச்சுட்டு போன ஒரு ஆள் தான். இவங்களும் அதே மாதிரி தான் உள்ளர வந்து ஒரு அக்யூசேஷன் பெருசாக வச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்குள்ள வந்து இருக்குது. இப்போ நீங்கள் யோசிக்கலாம், ஏன்னா உண்மையாலுமே சொல்லப்போனால் அங்கே வந்து கேமரா இல்லாததுனால வினோத் அவர்கள் ரியலாகவே பயந்துருக்காப்புல. ஏன்னா ஏதாவது ஒரு ப்ரூஃப் வேணும்னா கூட அங்கே கேமரா இல்லை, பார்க்காது எதுவும், என்னை இப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டோன்னாக்கா அப்படியே தான் நம்பி ஆகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தா அப்படிங்கிற மாதிரி வினோத் அவர்கள் சொல்கிறாங்க. ஆனால் கேமரா எல்லா இடத்துலையும் ஃபோக்கஸ் பண்ணி தான் வந்திருக்கு. ஆனால் கொடையை வச்சுட்டாங்க அப்படின்றது தான் அங்கே பெரிய ட்விஸ்ட்டு. அடுத்ததாக கமருதீன் மற்றும் அரோராவுடைய பிரச்சனை. அரோரா அவர்கள் காலையிலே வராங்கப்பா, குளிச்சுட்டு வந்துட்டு பால் குடிக்கிறதுக்காக வராங்க. அந்த நேரத்தில் கமருதீன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெஷல் வாஷ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யார் இந்த சாப்பாடு, யார் இந்த மாதிரி வச்சிருக்கிறது, ஃபங்கஸ் எல்லாம் வந்துடும், எடுக்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அப்போ வந்து நம்ம கமருதீனுக்கு வந்து சுருக்குன்னு எரிச்சா இல்லை முறுக்குன்னு எரிச்சாலாம் தெரியாது, ஓகேவா. ஆனால் அரோரா கிட்டே ஏதாவது ஒன்று செஞ்சு விட்டுறணும் அப்படின்ற ஒரு முடிவில் வந்து இருந்தார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இவங்க வந்து ஃபங்கஸ் கிங்கஸ்ன்னு பேசினோடனே கமருதீன் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து போயிட்டாப்புல. எப்படி போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் நீங்களாம் இத்தனை நாள் வந்து கிச்சன் டீமில் இல்லாமல் தானே இருக்கீங்க, நீங்கள் வந்து செய்ய வேண்டியதானே, யார் தலைவரானாலும் பரவாயில்ல, இவங்களை வந்து கிச்சன் டீமில் போடுங்க அப்படிங்கிற மாதிரி கமருதீன் சொல்கிறாப்புல. உடனே அரோரா என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் கமருதீன், நான்லாம் பாரேன் ஒன்றுமே பண்ணல, கிச்சன்லாம் நான் வேலையே செஞ்சதில்லை, ஆனால் நான் 10 வாரம் கடந்துட்டேன் பாரேன், அது ஆக்சுவலாக இதெல்லாம் ஒரு செலிப்ரேட் பண்ணக்கூடிய மூமெண்ட் அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிட்டு இருக்காங்க அரோரா. அதுக்கு நம்ம கமருதீனுக்கு கோவம் வந்துடுச்சு. 10 வாரம் ஒரு வேலை செய்யாமல் வந்துட்டு நீ என்ன இவ்வளோ திமிரா பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இந்த மனுஷன் நினச்சிக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறாப்புல. எப்படின்னா, 5 வாரம் உன் கேமை வந்து விளையாடின, பாதி வாரங்கள் வந்து என்னையை வச்சு பார்வதியை வச்சு மட்டும் தான் நீ கேம் ப்ளே பண்ண, எங்கள் 2 பேர் கூட சண்டை போட்டே நீ வந்து 5 வாரம் கடந்து இப்போ 10வது வாரம் வரைக்கும் வந்துட்ட அப்படின்ற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லி கமருதீன் சொல்கிறாப்புல. அந்த இடத்துல தான் அரோரா ட்ரிகர் ஆகுறாங்க. அரோரா அது வரைக்குமே கொஞ்சம் கேஷுவலாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்படி தான் அவன் பேசுவான் அப்படிங்கிறது அரோராவுக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக இருந்தாங்க, சிரிச்சுட்டே வந்து பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. பட் எப்போ அவங்க வந்து பார்வதி அண்ட் கமருதீன் கிட்ட சண்டை போட்டு தான் நீ 10 வாரம் கடந்திருக்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஹிட் ஆகுது, ஓகே இது வந்து சீரியஸாக வந்து போகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் அப்படி சொல்கிற, உங்ககிட்ட சண்டை போட்டு தான் நான் 10 வாரம் வந்தேன் அப்படின்னு சொல்கிறியா, மக்களுக்கு பிடிக்கலன்னா அவங்க எப்பயும் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, அவங்க எடுக்காததுக்கு நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பயே வந்து கோவப்பட்டு பேசியிருப்பாங்க. அப்போது கமருதீன் அவர்கள் இருக்கார் இல்லையா, அந்த மனுஷன் உன்னால் எப்படி உன்னால் நல்ல பிளேயர் பிரவீன் வந்து வெளியே போயிட்டான், துஷார் வந்து வெளியே போயிட்டான், இன்னும் சில பேர் வந்து போயிருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே அரோராவுக்கு சரியான கோவம் வந்துடுது. எத்தனை வாட்டி சொல்லுவேன், எத்தனை வாட்டி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நாங்கள் கடிச்சிக்கிட்டு ஒரு மாதிரி அப்படியே எகிரி எகிரி போகிறாங்க. ஆக்சுவலாக அவ்வளோ கோவத்தோடு நான் அரோராவை பார்த்ததே கிடையாது. என்னடா அரோராவுக்கு ஏதாவது வேற மாதிரி ஏதாவது ஆயிடுச்சா, என்ன இப்படியெல்லாம் எகிர்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ ஹார்ஷாக தான் வந்து பிஹேவ் பண்ணாங்க. பட் இந்த இடத்துல வந்து கமருதீன் பயங்கர லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. சொல்லப்போனால் அவர் ஸ்கோர் பண்ணிட்டார் சொல்லப்போனால். ஏன்னா உண்மைகளை வந்து ஒரு நாள் வந்து சொல்லி தான் ஆகணும். அது யாராக இருந்தால் என்ன இருக்குது, அவன் ஃப்ரெண்டாக இருக்கட்டும் இல்லை வேறு எவனா இருக்கட்டும், ஆனால் உண்மை அப்படின்றது ஒன்று இருக்குது. அதை வந்து என்றைக்கோ ஒரு நாள் வந்து அதாவது அங்கங்கே சுற்றி எங்கெங்கேயோ போய் பிரபஞ்சமெல்லாம் பார்த்துட்டு கடைசியாக அது எங்கே வரணுமோ அந்த இடத்துக்கு வந்துடும் அந்த உண்மை அப்படிங்கிறது. ஏன்னா கமருதீன் உடைச்சது அவ்வளோ பெரிய உண்மை. ஏன்னா ஒன்றுத்துக்கும் உதவாத அரோரா நீங்கள் இப்போ பார்க்கலாம், கேம் சூப்பராக ஆடுறாங்க, அப்படி பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்க, அதை செஞ்சாங்க, இதை செஞ்சாங்க, என்ன வேணால் நீங்கள் சொல்லலாம், ஓகேவா? அதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஆனால் 5 வாரத்துக்கு முன்னாடி, 5 வாரம் கூட கிடையாதுங்க, ஒரு 3-4 வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் யோசிச்சு பாருங்கள், என்னங்க பண்ணிட்டு இருந்தாங்க அரோரா? அதுக்கப்புறம் தானங்க அவங்க கேமே ப்ளே பண்ண ஆரம்பித்தாங்க, பாட்டு பாடினாங்க, டான்ஸ் ஆடினாங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி என்னென்னமோ பண்ணாங்க, நல்லா பேச ஆரம்பித்தாங்க. பேசுகிறதெல்லாம் ஆரம்பத்துலேருந்து பேசினாங்க, இன்னும் ரொம்ப வேலிடாக ரொம்ப டெப்த்தாக பேசுகிறதெல்லாம் இப்போ தான் ரீசெண்ட் டைமில். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது அப்ரிஷியேட்டபிள், அது நான் இல்லைன்னா சொல்ல கிடையாது. பட் அதுதான் 5 வாரத்துக்குள்ளே நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் வெளியே போயிட்டாங்க. துஷார்லாம் நல்ல பிளேயராக கருதப்பட்டாங்க, கருதப்பட்டது தான். ஆனால் அவனுக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, அவன் மண்டியில் ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? ஸோ ஆனாலும் அவனை வந்து ஓகே, அவன் இருந்திருந்தால் ஒரு ஸ்டப்பான கண்டஸ்டண்ட்டாக இருந்திருப்பான் அப்படின்றது தான் எல்லாருடைய தாட்டாகவும் இருக்குது. ஆனால் அவன் இருந்திருந்தால் என்ன கிழிச்சிருப்பான் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இருக்குது, ஓகேவா? பிரவீனும் எவிக்டாகி வெளியே போயிட்டாங்க, அதே போல் வந்து துஷாரும் எவிக்டாகி வெளியே போயிட்டாங்க, அதுக்கான காரணமே நீ தான் அப்படின்ற மாதிரி போட்டு உடச்சிருப்பாப்புல. நான் எப்படி காரணமாக முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்க இவங்க கேட்க அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனை பெருசாக வந்து பூமப் ஆகிட்டு போயிட்டே இருக்குது, வெடிச்சிட்டே வந்து இருந்துகிட்ருக்கு. அது ஒரு கட்டத்தில் வந்து எப்படி போகுது அப்படின்னா, கமருதீன் உங்களுக்கு என்ன காதில் உழலியா, நான் ஃபங்கஸ் என்னாச்சு அப்படின்னா சாப்பாட்டில் ஃபங்கஸ் வந்துடுச்சுன்னு தான் சொன்னேன், உங்களுக்கு என்ன காதில் உழலியா கம்மல் போட்டதுனால அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன கம்மல் வேணுமா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் வேணும் அப்படின்னு சொல்லி அரோரா வந்து சும்மா அவங்க அப்படியே ஹைப்புக்கு போகிறாங்க, டென்ஷன் ஆகி அப்புறம் கொஞ்சம் கேஷுவலாக பேசுகிறாங்க. சரிதான் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கம்மலையும் கழட்டி கொடுக்குறாப்புல. அப்புறம் ஒரு நெக்லஸ் இருக்குது, அதையும் நான் கழட்டி கொடுத்துட்றேன்னு சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் என்ன வேற என்ன ஜெட்டி வேணுமா, ஜெட்டி ஏதாவது கொடுத்து வச்சிருக்கேன் அதுவும் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்பாப்புல. அது ஆக்சுவலாக அது ரொம்ப மோசமான ஒரு வார்த்தை. அந்த நேரத்தில் தான் வந்து எல்லாருமே வந்து கமருதீன் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கிடையில் ஆதிரை உள்ளர வருவாங்க. ஆதிரை உள்ள வந்து என்ன நீங்கள் பிரவீன் போனதுக்கும் இவங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி, ஏமா உங்கள்கிட்டலாம் பேசுறதுக்கே எனக்கு விருப்பமே கிடையாது, நீ தயவுசெய்து அந்த பக்கம் போ, சும்மா எங்க அதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி அடித்து ஓட விட்டுருப்பாப்புல. இதில் ஆதிரை அடிக்கடிக்கு உள்ளர வந்து மூக்க நுழைச்சிட்டு இருப்பாங்க. இப்போ ஏன் நடந்த விஷயத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, பாஸ்ட்டை வந்து எதுக்காக இப்போ வந்து ஞாபகப்படுத்தி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கமருதீனுக்கு செம கோவம் வந்துடும். ஏன் வினோத் வந்து திவாகர் போனதுக்கு காரணம் அப்படின்னு சொன்னியே, அதெல்லாம் பாஸ்ட்டாக தெரியலையா, நீ சொல்லும்போது தெரியலையா அது பாஸ்ட் அப்படின்னு சொல்லி, அப்படின்னா நானும் வந்து பாஸ்ட்டை பற்றி பேசி தான் தீருவேன், ஏன்னா நான் ஒரு கண்டஸ்டன்ட் அப்படின்றத கிளியராக வந்து சொல்கிறாப்புல கமருதீன். நான் ஒரு கண்டஸ்டன்ட்டு சரியா, அப்போ நீ ஒரு கண்டஸ்டன்ட் தானே, அப்படி இருக்கும்போது நான் இந்த கேள்வியை கேட்பேனா கேட்க மாட்டேனா, நல்ல பிளேயர்ஸ்லாம் வெளியே போயிட்டாங்க, நீ ஏன் டம்மி பிளேயர் உள்ளே இருக்க அப்படின்னு கேட்பல, இவ கூட சேர்ந்துக்கிட்டு நீ ஓவர் ஆட்டம் ஆடிட்டு இருக்க, சேர்க்க சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் நம்ம வினோத்துக்கும் ஆதிரைக்கும் ஒரு சண்டை. ஏன்னா ஆதிரை அவர்கள் ஆனால் விடுனானா தயவுசெய்து விட்டுருண்ணா, அதை பற்றி பேசாதண்ணா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருமா ஆதிரை, நீ சும்மா அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காத, திவாகர் போனதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லி பேசினேன். திவ்யா கணேஷ் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது நீ வந்து ஜால்ரா போட்டு பக்கம் நின்று பேசிகிட்டு இருந்த எனக்கு எதிராக. இப்போ கமருதீன் பேசும்போது நான் வரக்கூடாது அப்படின்றது சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவரு போட்டு பொழந்திருப்பாப்புல. திவாகர் போனதுக்கு நான் தான் காரணம்னு சொன்னேன், அதுவும் பாஸ்ட் தானம்மா, அப்புறம் ஏம்மா இதெல்லாம் வந்து பேசக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க. அரோரா வேற மனசாட்சியே இல்லையா, பொய் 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 கமருதீன், பொய் என்றால் கமருதீன், கமருதீன் என்றால் பொய் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு அந்த பிரச்சனையே பெருசாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கமருதீன் கிளியராக சொல்கிறப்ப இங்க பாரு, நான் கோவப்படலை சரியா, நான் கோவப்படாமல் பாயிண்ட்டை தான் வந்து பேசிகிட்டு இருக்கேன், கரெக்டு தானே? ஸோ அப்படி இருக்கும்போது பாயிண்ட்டாக பேசினா பாயிண்ட்டாக பதில் சொல்லு, அதை விட்டு இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் தெரிக்க விடுறாரு. உடனே அரோரா அவர்கள் வெளியே போய் அழுதுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஆதிரை வராங்க. ஆதிரை வரும்போது ஆதிரையை பற்றி நிறைய விஷயங்களை போட்டு உடச்சிட்டாங்க. ஆதிரையே டபுள் மீனிங்கில் தான் பேசிட்டு சுற்றிட்டு இருக்கு, காது கூசுற அளவுக்கு வந்து சுற்றிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கமருதீன் வினோத் வந்து சொல்கிறாங்க. அதை அக்செப்டும் பண்ணுறாங்க. யார்? நம்முடைய ஆதிரை அவர்கள். ஆக்சுவலாக இதை சொல்லும்போது வந்து எனக்கு பூர்ணிமா தான் ஞாபகம் வருது. சீசன் 7லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டாக்ஸிக்கான ஆட்களில் இவங்களும் ஒரு ஆள். யார்? பூர்ணிமா. ஓகேவா? அவங்க சொல்லியிருப்பாங்க, இது வந்து ஒரு கேம் ஷோ, ஓகேவா, இது வந்து 24/7 வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்கு, என்ன ஓடிடி பிளாட்ஃபார்மில் டெலிகாஸ்ட் ஆகுது. ஸோ அதனால் நான் 18+ காமெடி வந்து நான் போடுவேன், காமெடி நான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால்தான் பூர்ணிமா. ஏன்னா அவங்கெல்லாம் பின்னாடி இருந்த நம்ம விஜய் வர்மா கிட்டேயோ யார்கிட்டயோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிக்சன் கிட்ட பிராவை தூக்கி காமிச்சிருப்பாங்க. ஸோ அதை பற்றி ஒரு கேஸ் வந்து வந்திருக்கும். அதை பற்றி விசாரிக்கும் போது இப்படி சொல்லுவாங்க, இது வந்து அடல்ட் பார்க்கக்கூடிய ஷோ, நான் வந்து 18+ காமெடி வந்து நான் போடுவேன் அப்படின்னு சொல்லி அக்கு வேறு ஆணி வேறு சொன்ன ஒரு ஆள் தான் பூர்ணிமா. அந்த ஒரு விஷயம் ஆதிரை சொல்லும் போதும் எனக்கு அது ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் ஓயுது. அதுக்கப்புறம் அரோரா அவர்களும் விக்ரம் அவர்களும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. விக்ரம் வந்து கேட்குறப்பல, அர்ட் பண்ணுறாங்க அப்படின்றது உனக்கு வந்து தெரியுது, பேக் ஸ்டாப்பிங் பண்ணுற மாதிரி உனக்கு தெரியுமா? ஆனால் அவன் வந்து ஒரு கண்டஸ்டண்ட்டாக நான் இந்த விஷயத்தை வந்து நான் பார்க்குறேன், வீக்காக உன்னை வந்து நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சில விஷயத்தை வந்து பண்ணுறான். ஆக்சுவலாக அவன் சைடு வந்து தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி விக்ரம் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலாக அது கரெக்டான ஒரு விஷயம். அதுக்கு அரோரா வந்து சொல்லுவாங்க, என்னால் முடியவே இல்லை, என்னால் முடியல, நான் கிவ் அப் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசும்போது, உன்னால் முடியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன்னை அர்ட் பண்ணக்கூடிய ஆட்களே உள்ளர வந்து இருக்கும்போது அர்ட் ஆகக்கூடிய நீ ஏன் வந்து வெளியே போகணும் அப்படின்னு நினைக்கிற, அப்படிலாம் நீ வந்து முடிவு பண்ணக்கூடாது, நீ உள்ளதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி விக்ரம் அவர்கள் அட்வைஸ் பண்ணுறாப்புல. அதுக்கப்புறமும் என்னால் முடியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எத்தனை தடவை நான் சொல்லியிருக்கேன், அதை பற்றி பேசாத, துஷாரை பற்றி பேசாத, துஷாரை பற்றி பேசினா எனக்கு எமோஷ்னலாக ஹர்ட் ஆகும், ஸோ அதை பற்றி பேசாத அப்படின்னு சொல்லி எத்தனையோ தடவை வந்து சொல்லியிருக்கேன். கமருதீனை வந்து யாருமே மதிக்க கூட மாட்டாங்க, ஆனால் நான் அவனை பொத்தி பொத்தி வந்து வச்சுக்கிட்டேன். எந்த தப்பு பண்ணாலும் இந்த தப்பை பண்ணாத, அந்த தப்பை பண்ணாத, அதை செய்யாத, இதை செய்யாத அப்படின்னு சொல்லி நான் அவன்கிட்ட சொல்லியிருக்கேன், எல்லா விஷயத்தையும் பகிர்ந்திருக்கேன். ஸோ அப்படியெல்லாம் வந்து இருக்கும்போது இந்த இடத்துல என்னோட பர்சனல் மொத்தத்தையும் போட்டு உடைக்கிறான் அவன். அன்னைக்கு கூட வந்து அந்த வீடியோ வந்து வந்துச்சு இல்லையா, அந்த வீடியோவில் எல்லாருக்கும் அப்பா அம்மா எல்லாருமே வந்திருந்தாங்க. ஆனால் அவனுக்கு வந்து யாருமே வரல, யாரோ அவங்க ஃப்ரெண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி அவன் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தான். ஸோ அவனுக்கு அப்பா அம்மாவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை பார்த்த உடனே அவன் அழுக ஆரம்பித்த உடனே எனக்கு அவனை பார்த்த உடனே அழுகு வர ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அரோரா வந்து சொல்கிறாங்க. அண்டு உனக்காக ஒரு பொண்ணு அழுறா அப்படின்ற போது அந்த பொண்ணை நீ அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பண்ணி அழுக வைக்கிற அப்படின்னா எப்படி அவனுக்கு வந்து அழுக வைக்க தோணுது அப்படிங்கிற மாதிரி அரோரா அவர்கள் ஒரு சிறந்த கேள்வியை வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக அரோரா மேலே வைக்கப்பட்ட பழி அனைத்தும் இப்போது தூக்கி அப்படியே கமருதீன் மேலே போட்ட மாதிரி வந்திருக்கு. ஏன்னா நான் அவனுக்காக அழுதுருக்கேன், அப்பா அம்மா இல்லைன்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், ஸோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி இப்படிப்பட்ட ஒரு ஆளை நான் பார்த்து, ஆனால் அவன் என்ன பண்ணிட்டான், கடைசியாக என்ன அழகு வச்சுட்டான், எப்படி அவனுக்கு வந்து அழக வைக்க தோணுது அப்படின்னு மாதிரி சொல்லும்போது மொத்த ஏட்ரட்ஸ் வந்து அரோரா மேலே இருந்தது எல்லாமே அப்படியே கமருதீனுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கமருதீன் தான் நெகட்டிவாக தெரிவார். ஸோ அந்த நெகட்டிவிட்டியும் ரொம்ப நேரத்துக்கு வந்து இருக்காது, கொஞ்ச நேரத்துக்கு தான் வந்து இருக்கும். ரீசன் என்ன அப்படின்னா உடனே கமருதீன் போய் அரோரா கிட்டலாம் பேசி சிரிக்க வச்சுட்டு வந்துட்டாப்ல. என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு என்னதான் பிரச்சனை, எதுக்காக அவ கூட வந்து சேர்ந்து சுற்றிட்டு வந்து இருந்துட்டு இருக்க, இங்கே வந்து உனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னா நானும் வினோத்தும் இறங்கி சண்டை பண்ணுவோம், அப்படிப்பட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தானே நமக்குள்ளாரெல்லாம் இருக்குது. ஸோ அந்த பொண்ணு வந்துட்டா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு என்ன சொல்கிறாளோ என்ன செய்கிறாளோ அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு அவள் என்ன சொல்கிறா அப்படின்றத ஏற்றி விட்டுட்டு இருக்கா. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீயும் ஆடிட்டு இருக்கியா, நீ சொல்ல நம்ம எந்த மாதிரிலாம் வந்து விளையாடிட்டு இருப்போம், எப்படியெல்லாம் ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம், நம்மள மாதிரி இந்த வீட்டில் யாருமே கிடையாது, நீயே என்கிட்ட வந்து சொல்லியிருக்க, டே நம்ம செம்ம ஃபன்னாக வந்து இருக்கோம்டா, எந்த குரூப்லேயும் போய் ஜாயின் பண்ண வேண்டாம், நம்ம இப்படியே வந்து இருக்கலாம், காமனாக விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி நீ எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருக்க. ஆனால் இன்றைக்கி நீ வந்து அந்த பொண்ணு கூட சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கே, அதெல்லாம் சரியாக இருக்கா? நான் ஒன்றும் சொல்லப்பா, இந்த கூட்டணி உனக்கு வேணாம், அது சரியில்லை, அது தப்பாக போயிடும், வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கு வினோத் அவர்களும் சொல்லியிருப்பாங்க, எத்தனை நாள் நம்ம வந்து எப்படி இருந்திருக்கோம், காலையில் அப்படின்னாவே நம்ம அந்த இடத்துல உட்காந்துட்டு இருப்போம், மத்தியானம்னா எங்கே இருப்போம், ஈவினிங்னா எங்கே இருப்போம், சாப்பிடும்போது என்ன பண்ணுவோம், எல்லாரும் ஒன்றா தானே வந்து இருப்போம். ஆனால் இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்க, உன் மனசாட்சி தொட்டு சொல்லு, நீ இப்போ இருக்கிறது கரெக்டாக இருக்கியா அப்படிங்கிற மாதிரி வினோத் அவர்களும் அவருடைய தரப்பு நியாயத்தையும் அவர் கேட்க வேண்டிய கேள்வியும் கரெக்டாக வந்து கேட்டிருப்பாப்புல. இதுக்கு கமருதீன் சரி விடு, இதெல்லாம் விடுமா, அதெல்லாம் விடு, நம்மள மாதிரி கவுண்டர் அடிக்க முடியுமா, அவளால் என்ன பண்ண முடியும், நொட்டை தான் பண்ண முடியும், அவளால் அந்த கேமை ஒரு நாள் கூட தாக்கு பிடிக்க முடியாது, இப்படியெல்லாம் பேசினாக்கா புரியுதா? ஸோ அவகிட்டலாம் சேர்ந்துட்டு சுற்றிட்டு இருக்காது, அந்த கூட்டணி வந்து சரியில்லை, வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாப்புல. அதுக்கப்புறம் அந்த ஆர்கியூமெண்ட்டில் என்னமோ என்ன நீ எல்லாம் மனுஷனா அப்படின்னு சொல்லியெல்லாம் வந்து கேட்ட, என்னது அது அப்படின்னு சொல்லி உடனே, ஏப்பா ஆர்கியூமெண்ட்டில் அப்படிலாம் வர்றது சகஜம் தானே, ஆனால் நீ நல்ல மனுஷன்தான், நான் தப்பாவெல்லாம் சொல்ல, நீ ஒரு நல்ல மனுஷன்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அரோரா அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, வீக் அதாவது 5 வீக் தான் வந்து இருக்குது, இதுக்கப்புறம் நம்ம நல்லா ப்ளே பண்ணணும், நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி அரோரா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதோடு அந்த சீன் வந்து முடியுது. ஸோ காலையில் சண்டை, அப்புறம் மத்தியானம் அழுக, அப்புறம் ஈவினிங் காம்ப்ரமைஸ், முடிச்சிட்டாங்க ஒரு பிரச்சனையை. மக்களை, எனக்கு கமருதீன் கிட்ட பிடிச்ச ஒரு குவாலிட்டியாக நான் பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமருதீன் வந்து உரிமையாக சண்டை போடுறான், புரியுதுங்களா? ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது வந்து நம்மெல்லாம் ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்போம். அவனை வந்து டக்குன்னு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி கூட நம்ம யோசிக்க மாட்டோம். அதே மாதிரி நம்மளையும் அவங்க வந்து யோசிக்க மாட்டாங்க, அது வேறு விஷயம், ஓகேவா? அவங்க யோசிச்சாங்கன்னா நம்மளும் வந்து அவங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி யோசிப்போம். ஆனால் கமருதீன் வந்து அந்த உரிமையை வந்து தானாக எடுத்துக்கிறாப்புல. ஏய் நான் உன் ஃப்ரெண்டு, ஆனால் எனக்கே நீ இப்படி பண்ணுற பார்த்தியா, ஒரு சின்ன விஷயம், நெய் டப்பா, ஒரு டீஸ்பூன் நெய் டப்பாவுக்காக பார்வதி கிட்ட சண்டை போட்டாங்க. ஏன்னா என்னை விட்டு கொடுத்துட்டு பார்த்த மச்சான் அப்படின்னு அந்த செல்ல சண்டை போடுவாங்க இல்லையா, சின்ன புள்ள பசங்க மாதிரி. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான். ஏன்னா நம்ம அரோரா அவர்களும் இன்றைக்கான கான்வர்சேஷனில் சொல்லியிருப்பாங்க, இந்த ஃபைட் முடிஞ்சதுக்கப்புறம் விக்ரம் கிட்ட, இவன் என்ன சின்ன பையனா இந்த விஷயத்துக்கெல்லாம் பொசசிவ் ஆகி சண்டை போடுறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் கமருதீன். ஆனால் அந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கிறது நமக்கு டேஞ்சராகவும் இருக்கும், ஆனால் ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட்டாகவும் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் அரோரா அவர்கள் வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமருதீன் இப்படியெல்லாம் யோசிப்பார், இப்படியெல்லாம் பேசுவார் அப்படின்னு சொல்லி நான் இத்தனை நாள் யோசிக்கவே இல்லைங்க. ஏன்னா கமருதீன் பேசினா அந்த ஃப்ளோவாக வந்து பேசவே மாட்டார். ஒரு மாதிரி விட்டு விட்டு பேசுவார், எங்கேயோ நான் சிங்க்லேயே வந்து பேசுவார். ஃபர்ஸ்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5-6 வாரத்துக்கு வந்து நம்ம விஜய் சேதுபதி வந்து கமருதீன் நீங்கள் முதல்ல பேச கற்றுக்கோங்க கமருதீன், உங்ககிட்ட என்னால் பேச முடியல கமருதீன் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ ஃப்ளோவாக வந்து பேச மாட்டாப்புல, எங்கெங்கேயோ போயிடுவார் ரூட் எடுத்து. ஆனால் இப்போ என்னடான்னா பாயிண்ட் பை பாயிண்ட்டாக பேசுகிறாப்புல நம்மளோட துரை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் பை பாயிண்ட்டாக பேசுகிறாரு. ஏன்னா அவர் வந்து சொல்கிறாருங்க கிளியராக, என்ன அழகாக சொல்கிறாரு பாருங்க. என்ன இவங்க எப்போ பார்த்தாலும் வந்து நான் வேலை செய்ய மாட்டேன், கிச்சன் டீமில் வந்து இருக்க மாட்டேன், எனக்கு வந்து இது வந்துருச்சு அது வந்துருச்சு அப்படின்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் ஏமாத்திட்டே வந்திருந்தா செய்கிறவங்களாம் என்ன இதுவா, நாங்கள்லாம் என்ன தக்காளி தொக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாப்புல. அதுக்கேற்ற மாதிரி பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம் எனக்கு கையில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்துருச்சு, அது ஆயிடுச்சு இது ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கிச்சன் பக்கமே வர்றதில்ல, பாத்ரூம் கிளீனிங்கும் பண்ணுறதில்ல, பாத்ரூம் கிளீனிங்கும் ஒழுங்காக பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே ஒட்டுமொத்தமான பேர் வந்து, அதுவும் பாரு, கமருதீன், வினோத், ரம்யா, சாண்ட்ரா, அமித், இவங்க யாரை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரமை பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, அரோராவை பற்றி கிடையாது. ஓகேவா? அரோராவை வந்து அந்த இடத்துல கேமராவில் காட்டுவாங்க, அது வந்து டைவர்ட் பண்ணுறதுக்காக காட்டப்பட்ட ஒரு காட்சி. ஓகேவா? ஆனால் அவங்க ரியலாகவே பேசுகிறது யாரை பற்றி அப்படின்னா விக்ரமை பற்றி தான் வந்து பேசியிருப்பாங்க. ஏன்னா விக்ரமுக்கு தான் கையில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதுக்கு சாண்ட்ரா அவர்கள் ஒரு பாயிண்ட் வந்து ஆட் ஆன் பண்ணியிருப்பாங்க. சாண்ட்ரா அவர்கள் என்ன பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வெஷல் வாஷிங் கூட வந்து பண்ணலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. கையில் வந்து பிரச்சனை ஆகிடுச்சுன்னா கூட, ஏன்னா க்ளவுஸ் இருக்குல்ல, க்ளவுஸ் போட்டுட்டு கூட நம்ம பண்ணலாம், அவங்க வந்து ஏமாத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி மேபி இருந்திருக்கலாம். ஸோ மக்களே, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேப்டன்சி டாஸ்க் வந்து நடைபெறுது. செம்ம ஃபன்னான ஒரு டாஸ்க்கு, ரொம்ப நாளுக்கு அப்புறம் சிரித்து சிரித்து பார்த்த ஒரு டாஸ்க்காக பார்க்கப்படுகிறது. ஆனால் எபிசோடில் பெருசாக வந்து சிரிப்பு வரல. ஆனால் லைவில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இன்னும் பலமாக சிரிச்சிருப்பீங்க. ஆக்சுவலாக அரோரா அவர்களுடைய ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து நல்லா அழகாக இருந்துச்சு அந்த டாஸ்கில். ஓகேங்களா? ஆதிரி அவர்களும் அரோரா அவர்களும் பண்ண சேஷ்டைகள்லாம் வேறு மாதிரி வந்து இருந்தது. பட் அதெல்லாம் வந்து கட் பண்ணி கட் பண்ணி வந்து எடுத்துட்டாங்க. லைவில் நல்லா இருந்தது. லைவில் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணது கனி பண்ணாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அரோரா, மூணாவது வந்து ஆதிரை. ஓகேவா? இவங்க 3 பேர் நல்லா பண்ணாங்க அந்த கேப்டன்சி டாஸ்க்கை, அதாவது ஃபன்னில். ஓகே நான் சொல்கிறது. ஸோ அதுக்கப்புறம் அமித் அவர்கள் தலைவர் ஆயிருக்காப்புல. ஸோ அவர் வந்து டீம் எல்லாம் பிரித்து வேறு மாதிரி ஒரு சம்பவம் பண்ணும் அப்படின்ற ஒரு முடிவில் வந்திருக்காரு. ஆக்சுவலாக நான் காலையிலிருந்தே வந்து யோசிச்சுட்டு இருந்தேன், அமித் அவர்கள் தலைவரானார்னா எப்படி இந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளே வந்திருந்தது.
ஏன்னா அவர் ஒரு ஜென்டில்மேனை தான் இப்போ வரைக்குமே அவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரா இல்லை அவருடைய இயல்பா அப்படின்றது நமக்கு தெரியாது. பட் இந்த வீக்கோட எண்டில் வந்து தெரிஞ்சிடும் அவருடைய இயல்பே வந்து ஜென்டில்மேனாக இருக்கிறதா இல்லை இந்த ஷோவுக்காக இருக்காரா அப்படிங்கிறது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் நம்ம பசங்க ஒரு மாதிரி கில்லி தான். கண்டிப்பாக ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் வந்து போடுவாங்க, பிரச்சனை மேலே பிரச்சனைகள் வந்து பண்ணிக்கிட்டே வந்து இருப்பானுங்க. அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லணும். சொல்யூஷன் சொன்னாலையும் இல்லை கேள்விகளே கேட்டாலையும் இவனுங்க பதிலும் ஒழுங்காக சொல்ல போகிறதில்ல, மதிக்கவும் போகிறதில்ல. அதெல்லாம் தாண்டி கேப்டனாக இவர் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக வந்துருக்கு. ஸோ அப்படி ஒரு விஷயத்தை இவர் பண்ணி காமிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் வந்திருக்கும். ஸோ சிமிலராக தீபக் அவர்கள் எப்படி டாஸ்க் விளையாடுவாரோ அந்த அளவுக்கு இல்லைனாலையும் ஒரு 10% 20% வந்து பார்த்திங்க அப்படின்னா விளையாடுறாப்புல. அதே போல் தீபக் அவர்கள் வந்து சரளமாக பேசக்கூடிய ஒரு ஆள். பட் அமித் அவர்களுக்கு அவ்வளோ கரெக்டாக வரமாட்டேங்குது. ஓகேவா? அவர் நம்மள மாதிரி தான், அதை என்ன மாதிரி பேசுவார், கொஞ்சம் கொதலி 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 மீன்ஸ் அந்த விட்டு விட்டு வந்து பேசுறது. ஸோ இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு தலைவர் போஸ்டிங்கை வச்சு இவர் எப்படி இந்த வாரத்தை வழி நடத்த போகிறார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். பட் நான் வந்து பயங்கர ஈகராக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் மக்களே ஒன்றும் இல்லை, நாமினேஷன் முடிவுகள். ஸோ அந்த நாமினேஷனில் நிறைய பேர் வந்து நாமினேட் பண்ணியிருந்தாங்க. அண்டு டைரக்ட் நாமினேஷன்ஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க அந்த டீமை. பட் டைரக்ட் நாமினேஷன் வைக்காமல் இவங்க அதுக்கப்புறம் ஒரு நாமினேஷனை வச்சு பார்வதியை சேவ் பண்ணியிருக்காங்க. அது ஏன் அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. பார்வதியை சேவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக நினைக்கல. பட் மேபி சாண்ட்ரா அவர்களை வந்து நாமினேட் பண்ணக்கூடாது, சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி இந்த மாதிரி பண்ணாங்களான்னு தோணல. பட் என்ன லாஜிக்கில் அப்படி பண்ணாங்கன்றது எனக்கு சுத்தமாக புரியலன்னா, லாஸ்ட் வீக்கில் வந்து எந்த டீம் வந்து தோக்குதோ அந்த டீம் வந்து டைரக்ட் நாமினேஷனில் இருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? டைரக்ட் நாமினேஷன்னா டைரெக்டாக இந்த வாரத்தில் நாமினேட் ஆகிறது. அவங்கள யாருமே நாமினேட்லாம் பண்ண தேவையில்லை, அவங்க டைரெக்டாக நாமினேஷனில் வந்துடுவாங்க. அதுக்கு பேர் தான் டைரக்ட் நாமினேஷன். இதுக்கு முன்னாடி சீசன் வரைக்கும் அப்படி தான்ப்பா இருந்தது. ஆனால் இந்த சீசனில் மட்டும் புதுசாக ஏதோ ஒன்றத்தை வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் பார்வதி அவர்கள் வந்து நாமினேட் ஆகலை. ஸோ அவங்கள தவிர்த்து Ramya Jo, Viana, Sandra, Sabari, Kamrudeen, FJ, Vinod டோட்டலாக 7 பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாமினேட் ஆகியிருக்காங்க. ஸோ நம்ம பார்வதி அவர்கள் தப்பிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதனை தொடர்ந்து நம்ம பார்வதிக்கு ஒரே சந்தோஷம்னா சந்தோஷம், அப்படி ஒரு சந்தோஷம். எல்லாருக்கும் ஸ்வீட் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. டேய் என்னவாடா விட்டு வச்சிங்க, பல மாதங்களுக்கு அப்புறம் நான் இப்போ தானே நாமினேஷன்லேருந்தே வெளியே வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அது வந்து செம ஃபன்னாக வந்திருக்கும். இதில் ரம்யாவுக்கும் சாண்ட்ராவுக்கும் பயங்கர பெருமை. சாண்ட்ரா அவர்கள் சொல்கிறாங்க, நான் தொடர்ந்து 6 வாரம் வந்துட்டேன், நாமினேஷனில் வந்து திரும்பி வந்து திரும்பி வந்து சேவ் ஆகி திரும்பி அடுத்தடுத்த வாரங்களுக்கு வந்துட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் அது ஆக்சுவலாக சொல்ல போனால். ஏன்னா இவங்க பண்ண சேஷ்டை அந்த மாதிரி. ஓகேவா? இவங்க வந்து ரெண்டாவது வாரத்திலே அவ்வளோ சேஷ்டை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 வாரம் இருந்திருக்காங்க அப்படின்னா அது பெரிய விஷயந்தான். ஸோ கண்டிப்பாக வந்து அதை பற்றி பாராட்டியே தீரணும். அதுக்கடுத்து தான் ரம்யா ஜோ சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் என்ன 6 வாரம், நாங்கள்லாம் 10 வாரம், 10 வாரமும் நான் நாமினேஷனில் வந்திருக்கேன், அவனுங்களும் குத்துறானுங்க, ஆனால் நான் வெளியே போக மாட்டேங்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ரம்யா ஜோ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ரம்யா ஜோ வந்து பார்த்தீங்கன்னா 10 வாரமெல்லாம் வரல, 8 வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் வந்து வந்திருக்காங்க. இந்த 8 வாரத்தில் எல்லா தடவையும் போக வேண்டிய ஒரு ஆளாக இருந்தது வந்து ரம்யா ஜோ தான். ஆனால் ஒவ்வொரு தடவையும் அவங்கள காப்பாற்றி இவங்களுக்கு பதிலாக வேறு யாராவது பலியாடாக்கி வெளியே அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து மக்களே நடந்துகிட்ருக்கு. எனக்கு என்னென்னா இந்த ரம்யா ஜோ வந்து இன்னும் எத்தனை பேரை காவு வாங்குவாங்க அப்படின்றதே ஒரு பெரிய டவுட்டாக தான் வந்து இருந்துகிட்ருக்கு. ஏன்னா அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமும் நடந்துகிட்ருக்கு. பட் பொறுத்து வந்து பார்ப்போம். ஓகே மக்களே, இன்றைக்கான எபிசோடில் நடந்த சில விஷயத்தை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இன்னொரு தகவல் சந்திங்கன்னா until then bye from Uday. நன்றி, வணக்கம்.